ஓம் அமிர்தேஸ்வர நமஹ, ஓம் நம சிவாயா. இன்னைக்கு டே டுவெண்ட்டி நம்மளுடைய சத்குருவான ஸ்ரீமத் அமிர்தானந்தமயி தேவி அம்மாவுக்கு எதுக்கு thank பண்ண போறோம் அப்படின்னா, ஒரு சின்ன கோவில் போனா கூட அந்த கோவிலுடைய கருவறைக்குள்ள போக முடியாது. அப்படி கருவறைக்குள்ள போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சாலும் அந்த கோவில் சிலையை தொட்டு அதுக்கு தீபாராதனை பண்ண முடியாது. ஆனா அந்த கருவறை சிலைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கடவுளே நம்மளுக்கு சத்குருவா வந்து நம்மள தீபாராதனை ஆரத்தி காட்ட சொல்றாங்க இல்லையா? ஒவ்வொரு நாளும் மக்கள் தான் அம்மாக்கு ஆரத்தி காட்டுவாங்க, எடுத்தவங்களே எடுக்க மாட்டாங்க. இந்த உலகத்துல இருக்கிற மக்கள் பல இடங்கள்ல இருந்து வந்து அம்மாக்கு ஆரத்தி எடுப்பாங்க. அந்த வகையில நானும் ஆரத்தி எடுத்திருக்கேன். இது கேட்டுட்டு இருக்க நிறைய பேர் ஆரத்தி எடுத்திருக்கலாம். சோ அந்த ஆரத்தி நம்மளை எடுக்க வச்சு அம்மா அழகு பாக்குறாங்க இல்லையா? நம்ம அலங்காரம் பண்ணிட்டு அம்மா கிட்ட போய் நிற்கும் போது அம்மா நம்மளை கடவுளா பாவிப்பாங்களாம், நம்மள தேவியாவே பார்ப்பாங்களாம், நம்மள கிருஷ்ணனாவே பார்ப்பாங்களாம், நம்மள ராதையாவே பார்ப்பாங்களாம். ஸோ யார் யார் என்ன அலங்காரம் பண்ணிட்டு போனாலும் அம்மா வந்து நமக்குள்ள இருக்கிற அந்த இறைவனை பார்க்கறதுனால நம்மளே அந்த இறைவனாவே தெரியுமா. நம்மளே இறைவனா பாவிச்சு நம்ம கையால அம்மாவுக்கு ஆரத்தி எடுக்க சொல்றாங்களே, எந்த கோவில்ல இது நடக்கும்? எந்த கோவில்லையாவது நம்மளால ஆரத்தி எடுக்க முடியுமா? பூசாரி தான் எடுப்பாங்க. கருவறைக்குள்ள போக முடியுமா? போகவே முடியாது. சிலையை தொட முடியுமா? தொடவே முடியாது. ஆனா இங்க எல்லாமே நடக்கும். அம்மா கிட்ட போக முடியும், அம்மாவை தொட முடியும், அம்மாவை கட்டி பிடிக்க முடியும், அம்மாவுக்கு முத்தம் கொடுக்க முடியும், அம்மாவுக்கு ஆரத்தியும் எடுக்க முடியும். அப்போ இப்படி கடவுள் இப்படிதானா? ஆமா, கடவுள் இப்படிதானா? நம்ம உலகத்துல போட்டுட்டு இருக்க ரூல்ஸ்க்கெல்லாம் கடவுள் வந்து இணங்க மாட்டாரு. என்னை தொடக்கூடாது, கருவறைக்குள்ள வரக்கூடாது. கடவுளுக்கே ஏங்குமா மனசு, என்னடா அங்க போய் நின்னுகிட்டு இருக்க, என்னடா வாசல்ல நிக்கிறன்ற அளவுக்கு இறைவன் ஃபீல் பண்ணுவார் போல் இருக்கு உள்ள. அதனாலேயே பூமிக்கு இறங்கி வந்து என்னால முடியாத, தாக்கு பிடிக்க முடியாது, வந்து கட்டி பிடிங்க அப்படின்னு அம்மா இறங்கி வந்திருக்காங்க போல் இருக்கு. ஸோ எங்களுக்கு ஆரத்தி எடுக்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்குறீங்கம்மா, எங்களுக்கு ஆரத்தி எடுக்க வச்சு எங்களையும் இறைவனா பாவிச்சு எங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்குறீங்க இல்லையா? நம்ம ஆரத்தி எடுக்கும் போது அம்மா நம்ம கண்கள் அப்படி பார்ப்பாங்க. ஸோ கண்ணை பார்க்கும்போது அது ஒரு வகையான நயன தீட்சைன்னு சொல்லலாம். நமக்குள்ள இருக்கிற கெட்டதெல்லாம் எடுத்துட்டு நல்லதுக்கான விளக்க அம்மா ஏத்தி விடுறாங்க. ஆஹ் பிளஸ் நம்ம ஆரத்தி எடுக்கும்போது அம்மா நம்மளுடைய மேல வந்து மலர் தூவுவாங்க. ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட வாக்கியத்தை கொடுத்தா அம்மா உங்களுக்கு கோடான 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 கோடி நன்றிகள் அம்மா. ஓம் அமிர்தேஸ்வர நமஹ, ஓம் நம சிவாயா.